யெகோவா தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி வந்தார். இந்த வனாந்தரம் என்பது பசி, பட்டினி, அமேன், பல காரியங்களை நமக்கு முன்னிறுத்தி பார்க்கிறது. அமேன். பசி பட்டினி மட்டுமல்ல, அமேன், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், அது நல்லதாக இருக்குமா, அது ஜெயம் இருந்ததாக இருக்குமா, இந்த இடத்துக்கு கர்த்தர் என்னை கூட்டி கொண்டு போகிறாரே என்று சொல்லி, அமேன், இந்த சோதனையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நமக்கு ஆண்டவர் ஒரு ஜெயத்தை என்ன செய்வார்னா தருவார். அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அமேன் வனாந்தரத்தில் நாற்பது வருஷமாக அவர்கள் பிரயாணப்பட்ட போது அவர்களுடைய வஸ்திரம் பழசாகவும் இல்லை, அவருடைய பாதரட்சை தேய்ந்து போகவும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, ஏன் அந்த கானான் தேசத்திற்குள்ளாக கொண்டு வைக்கும்படியாக. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா, அந்த வனாந்தரத்திற்குள்ளாக ஆண்டவராக யெகோவா தேவன் கொண்டு போகும்போது தான், ஆமென், நான் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தேன், எனக்கெல்லாம் தேவையாது, நான் இப்படிப்பட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கிறேன், இவரை நம்பி வந்ததுக்கு எனக்கு இது வேணும் இன்னும் வேணும் என்று சொல்லி இருக்கிற ஆமே சகோதர சகோதரர்கள் இன்றைக்கு அநேக பேர் இருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரர்களை, நம்மளை ரட்சித்தாரே, நம்மளை காப்பாற்றினாரே, ஆமே, அந்த ரட்சிப்பு எவ்வளோ என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். பாதரட்சையே அமேன், அமேன், சத்தியம் என்னும் அமேன் மார்க்கவசத்தையும் பாதரட்சை அமேன், அதை நாம் என்ன செய்வோம், தொடுத்து கொண்டு அவருக்கே தொண்டு செய்வோம், நாமத்தை உயர்த்துவோம். ஆமேன்.